வணக்கம். இன்று ஒரு முன்னோட்டம். ஏஐ உங்களோட வேலையை எப்படி திருட போகுது, எப்ப திருட போகுதுங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நான் பேச போறேன். தினேஷ் வந்துட்டு ரொம்ப நேர்மறையா பேசுவார். பட் அதுக்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடி ட்விட்டர் எலான் மஸ்க் என்ன பண்ணாருங்கிறது தான் ஒரு உத்வேகம் இது எல்லாத்துக்கும் தோணுது எனக்கு. அவர் உள்ள வந்தார். நீங்க யாருமே வேலைக்கு தேவையில்லை, ஒரு 5 பேர் நல்லா உழைக்கிறவங்க வேலைக்கு இருந்தா போதும், சும்மா 6000 பேர் 10,000 பேர் தேவையில்லைன்னு சொல்லிட்டு உடனடியா ஒரு 6000 பேர் சீட்டை கிழிச்சார். அந்த மாதிரி இப்போ எல்லா இடத்துலயும் மைக்ரோசாஃப்ட், கூகுள் எல்லாரும் சீட்டை கிழிச்சுட்டே தான் இருக்காங்க. டெக்னாலஜி மட்டும் இல்லை, வங்கிகள்ல வேலை பார்த்தாலும் சரி, எந்த மாதிரி நிறுவனங்கள்ல நீங்க தொழில்நுட்பத்துல வேலை பார்த்தாலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உங்க வேலையை தாக்க வருது. தினேஷ், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வணக்கம். Solvanam நேயர்களுக்கு ரொம்ப வணக்கம். நீங்க சொன்ன மாதிரி வந்து எலன் மஸ்க் ஸ்டார்ட் பண்ணாருன்னு தான் சொல்லணும். அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் பொசிஷனே போனார். நீங்க சொன்ன மாதிரி 20% ஆஃப் the work force மாத்திரம் வச்சுக்கிட்டாரு. அதாவது 100 பேர் இப்போ வேலை சேர்ந்து ஒரு இடத்துல வந்து 80 விழுக்காடு ஆட்களை வீட்டுக்கு அனுப்பிட்டாரு. மிச்சம் 20 விழுக்காடு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வச்சு நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. பட் அதுல முக்கியமான விஷயம் நம்ம என்ன பார்க்கணும்னா, அவர் அனுப்பின அந்த 80 விழுக்காடு மக்கள் வந்துட்டு எப்படின்னா, இவர் மாடரேஷன் டீம் அப்படின்னு சொல்லிட்டு பராக் அகர்வால் இதுக்கு முன்னால் இருந்த சிஇஓ என்ன பண்றாங்க, அந்த மாடரேஷன் டீமோட சைஸ் இன்க்ரீஸ் பண்ணாரு. ஸோ இதுக்கு என்ன காரணம்னா, இந்த யூஎஸ் இந்த பொலிட்டிக்ஸ் நியூஸ்லாம் இருக்கிறதுனால வந்துட்டு டெக்னாலஜி தவிர டெக்னாலஜிக்கு சார்ந்த இந்த மாதிரி மாடரேஷன் தொழில் இருக்கிறவங்க, வக்கீல்கள், இந்த ஆத்தர்ஸு, இந்த மேனேஜ்மெண்ட், மிடில் டயர் மேனேஜ்மெண்ட், அந்த மாதிரி ஆட்களை நிறைய பேர் ட்விட்டர் வச்சிருந்தாங்க. அதனால ட்விட்டரோட சைஸ் வந்து ரொம்ப ஓவர் சைஸ் ஆயிருச்சு. அதை குறைக்கணுங்கிறதுக்காக தான் அவர் அதை ரிலீஸ் பண்ணார். அவர் அனுப்புறதுல வந்துட்டு இன்னைக்கு அவர் சொல்ற கணக்குப்படி, இதெல்லாம் வெளியில வந்து நம்ம எதுவும் நம்ப முடியாது, அது பிரைவேட் கம்பெனி ஆயிருச்சு. ஸோ அவர் பிரைவேட் கம்பெனியா மாத்தினதுக்கு அது ஒரு காரணம். ஏன்னா நீங்க ஒரு பப்ளிக் கம்பெனியா இருந்துச்சுன்னா என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதை வந்து நீங்க வந்து நியூஸ் ஏஜென்சிக்கும் உங்களோட பங்குதாரர்களுக்கும் அறிவிக்க வேண்டி வரும். நீங்க அதை பிரைவேட் கம்பெனியா மாத்திட்டீங்கன்னா நீங்க உள்ள என்ன நடவடிக்கை எடுத்தாலும் வந்து அந்த பிரைவேட் போர்டுக்குள்ளேயே முடிவு பண்ணிக்கலாம். ஸோ அதை ஒரு ஸ்மார்ட் மூவ் தான் பண்ணாரு. ஸோ அது வந்து கண்டிப்பா மற்ற கம்பெனிஸ் வந்து இவங்க பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, நம்ம வந்து இந்த வேலையை வந்து இவ்வளோ இன்னும் எஃபிஷியண்டா செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம்
ஆனா எந்த நிறுவனத்திலயுமே என்னை பொறுத்த வரைக்கும் வேலையை இன்னும் எஃபிஷியன்டா எஃபெக்டிவா செய்யலாங்கிறது ஒரு முக்கியமான பார்வை. அதாவது ஒரு வேலையை பண்றதுக்கு இங்க 2 பேரை வேலைக்கு வச்சிருக்காங்க. அது வந்து எல்லா நிறுவனங்கள்லயும் ஒவ்வொரு நிறுவனத்திலயும் அந்த மாதிரி தான் இருக்கு. நீங்க டெவலப்பரா இருக்கலாம், இல்ல ஒரு லாயரா இருக்கலாம், இல்ல ஒரு டாக்டரா இருக்கலாம். அந்த வேலையை பண்றதுக்கு 2 பேரை வச்சிருக்காங்க. ஸோ அங்கேயே உங்களுக்கு வந்துட்டு இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுனால இவங்களுக்கு வந்துட்டு கை உடஞ்சா, இல்ல இவங்களால வர முடியல, இவங்க திடீர்னு அப்பா அம்மாக்கு ஏதாவது அந்த மாதிரி எங்கேயாவது போயிட்டாங்கன்னா, இப்போ வந்துட்டு என்ன நம்பிக்கைன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொண்டு நம்ம அவரோட தற்காலிக இறப்ப நம்ம வந்துட்டு பார்த்துக்கலாங்கிறது ஒரு பார்வை. இன்னொன்னு இந்த மாதிரி எல்லாம் உட்காந்துட்டு அவர் இல்லைன்னா இவருங்கிறதும் தேவையில்லைங்கிறது இன்னொரு பக்கமாவும் இருக்கு. அதை விட முக்கியமா இப்போ இன்னொன்னுத்த பார்க்கணும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால வேலைகள் போகுங்கிறதுக்கு முக்கியமான முன் விவரங்கள் இருக்குங்கிறது நம்ம .com கண்ணு முன்னாடி பார்த்துருக்கோம். .comல இருந்தபோது அப்போ இது கிடையாது, நெட்ஃபிளிக்ஸ் கிடையாது, பிளாக் பஸ்டர் இருந்தது. ஸோ பிளாக் பஸ்டர் காணாம போயிடுச்சு. அந்த மாதிரி பல்வேறு நிறுவனங்கள் அப்போ வந்துட்டு கோடக் இருந்தது போட்டோகிராஃபி எடுக்கிறதுக்கு, இப்போ கோடக்குங்கிற நிறுவனமே கிடையாது. அந்த மாதிரி பார்டர்ஸ் இருந்தது, புத்தக கடை. இதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வர்றதுனால நீங்க என்ன எந்த மாதிரி வேலைகள்லாம் நிஜமாவே காணாம போகும்னு நினைக்கிறேன்? நான் ஒரு பெரிய பட்டியல் வச்சுட்டு இருக்கேன் தினேஷ்.
இல்ல, நம்ம இதை பத்தி கொஞ்சம் போன இதுலயும் பேசிட்டோம், செஷன்லயும் பேசிட்டோம். இன்னைக்கு வந்து நம்ம நிரலி எழுதுறது வந்து நிரலி சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்கிற நிரலாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுல வந்து 80% மக்கள், 80% சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் வந்துட்டு ஏற்கனவே எழுதின லெகசி கோடை வந்து ஆப்ரேஷனலைஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மித்த 20% தான் கோட் எழுதிட்டு இருக்காங்க, புது சிஸ்டம்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க, புது சாஃப்ட்வேர் அப்ளிகேஷன்ஸ் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த 20% வேலையை வேணா ரீப்ளேஸ் பண்ண முடியுமே ஒழிய அதுலயும்
சரி, இதுல எனக்கு நம்மளுக்கு இன்னைக்கு வேக வேகமா நம்ம போறோங்கிறதுனால இதுல வந்து நான் பாக்குறது வந்துட்டு ஒரு 5 விதமான இதை நான் ஒரு பட்டியல் போட்டு வச்சிருந்தேன். வாடிக்கையாளர் சேவை, அதாவது இப்ப நான் கஸ்டமர் சப்போர்ட் கால் பண்றேன், எங்கேயாவது ஏதாவது சிக்கல் என்னோட கிரெடிட் கார்டு டிரான்சாக்ஷன்லயோ இல்ல மற்ற விஷயங்கள்னாலேயோ அந்த வாடிக்கையாளர் சேவைங்கிறத முழுக்க முழுக்க ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்ட் இப்போவே பார்த்துக்கும், இன்றைய நிலைமையிலேயே பார்த்துக்கும். நாளைக்கு நாளை கழிச்சு அடுத்த வருஷம்லாம் கிடையாது. அதே மாதிரி அக்கௌண்டிங், நான் என்னோட இந்த இதெல்லாம் நான் சரி பார்க்கணும், அதாவது டேக்ஸ் ஃபைல் பண்ணணும், அதுக்கெல்லாமும் நான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை உபயோகிக்கலாம், நம்பகமாக உபயோகிக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி பேசிக் கோடிங், ஒரு ஜூனியர் கோடர் பண்றது. அதுக்கப்புறம் கிராஃபிக் வடிவமைப்பு, முன்னாடி வந்துட்டு அது வந்துட்டு ஒரு ரொம்ப அழகியலோட பண்றது, அந்த மாதிரி இந்த இதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறமா நான் பார்க்கறது செய்தி நிறுவனங்கள். அதுக்கப்புறமா அந்த செய்தியை வந்துட்டு ஒரு ஆவணப்படமா, ஒரு கவர்ச்சிகரமான இல்லை ஒரு அட்ராக்டிவான குறும்படமா, ஒரு ஷார்ட் நியூஸ் ரீலா பண்ற சின்ன சின்ன நிறுவனங்கள், அவங்க எல்லாருமே காணாம இன்றே காணாம போயிடுவாங்கங்கிறதான் என்னோட ஆருடம். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அது கண்டிப்பா இது வந்து கண்டிப்பா நீங்க நாளைக்கே எல்லாம் காணாம போடுவாங்கன்னு நான் நினைக்க சொல்ல முடியாது இல்லைங்களா? ஸோ அதுல வந்து இப்போ நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் அக்கௌண்டிங் இருக்கு. நீங்க டாக்ஸ் அக்கௌண்டிங்ல பாத்தீங்கன்னா புது டாக்ஸ் கோட் வரும். அதை வந்து உங்களுக்கு புரிய வைக்கணும். அது சும்மா அது நீங்க நிரலியில போட்டுட்டு நிரலியில அதுங்க டாக்ஸ் கோடை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு போயிடும். பட் அது மட்டுமே இல்லையே, நீங்க ஒரு டாக்ஸ், நீங்க ஒரு பெரிய ஒரு மல்டிபிள் ஸ்டேட்ஸ்க்கு டாக்ஸ் கட்டுறீங்கன்னா
ஏன் அந்த மாதிரி பாக்குறீங்க? இப்போ நேரடியா ஒரு உதாரணத்தை எடுத்துக்கலாம். இந்தியர்களை பாதிக்க போற உதாரணம். அடுத்த மாசத்துல இருந்து ட்ரம்ப் வந்துட்டு என்ன சொல்றார், நீங்க வந்துட்டு
ரெமிட்டன்ஸ் ஃபீ கொடுக்கணும் அப்படின்றாரு. பட் அதான் சொல்றேன், இப்போ அது டிஃபால்ட்டா வந்து நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா அது ஆட்டோமேட்டிக் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது.
ஆமா.
ஏன்னா ஏற்கனவே இருக்கும் நிரலி, அதான் அங்கதான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நீங்க இதுக்காக ஒரு புதுசா நிரலி அமைக்க போறது இல்ல. ஏற்கனவே இருக்கிற சிஸ்டத்துல இப்போ நீங்க வெஸ்டர்ன் யூனியன் எடுத்துட்டீங்கன்னா அவங்க ஏற்கனவே அவங்க தான் அதிகமான ரெமிட்டன்ஸ் அனுப்பிட்டு இருக்காங்க வெளிநாட்டுக்கு. ஸோ அங்க அவங்களோட நிரலி வச்சிருப்பாங்க. அந்த நிரலியில போய் நீங்க இந்த ஸ்பெசிஃபிக்கான அமௌண்ட் கோடு மாத்தணும்னா அதை இன்னைக்கு ஒரு ஏஐனால செய்ய முடியாது. அந்த அளவுக்கு ஏஐ வளரல. ஸோ அது ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் எடுத்து பார்க்கணும், எந்த இடத்துல அந்த டாக்ஸ் அப்ளை பண்ணணும், எந்த நாட்டுக்கு எப்படி போகணும் அப்படிங்கறத வந்து அவங்க தான் மாற்ற முடியும். ஸோ நீங்க டிஃபால்ட்டா அது வந்து ஒரு ஆட்டோமேட்டடா பண்ண முடியுமா அப்படின்னா கம்ப்ளீட் ஆட்டோமேஷன் இன்னும் வரல. ஸோ அதுக்காக தான் நான் முன்ன சொல்லிட்டு இருந்தேன், ப்ரௌன் ஃபீல்ட் கிரீன் ஃபீல்ட் அப்படிங்கிறது வந்து நீங்க இதுக்காக புதுசாக ஒரு நிரல் எழுதணுமா அப்படின்னா அதுக்கான ஒரு நிரல் எழுதி அதுக்காக மட்டுமே பண்ணணும்னா பண்ண முடியும். ஆனா அந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து தனித்தனியா பாகம் பாகமா இல்லை, நம்ம வந்து காம்பனன்டைஸ் அப்படிம்பாங்க. உங்களோட சாஃப்ட்வேர் எதுவுமே அந்த அளவுக்கு காம்பனன்டைஸ் ஆகல ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்துட்டு அதுக்கு இப்போ நீங்க எந்தாச்சும் ஒரு இடத்துல சேஞ்சஸ் பண்ணீங்கன்னா அந்த சேஞ்சஸை வெரிஃபை பண்ணணும். ஸோ சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது அதானே, நீங்க ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் பண்ணீங்கன்னா அது எந்த இடத்துல வெரிஃபை பண்ணணும், இந்த எப்போ டிப்ளாய் பண்ணணும் அப்படின்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்துட்டு ஸ்பெசிஃபிக்கா நீங்க சொல்ற எக்ஸாம் கொடுத்து அதெல்லாம் பண்ண முடியாது. பட் ஆனால் நீங்க சொல்றது உண்மை. கஸ்டமர் சர்வீஸ் அப்படிங்கிற கஸ்டமர் சர்வீஸ் ரெப்ரஸன்டேட்டிவ் அப்படிங்கிறது வந்து இங்க நிறைய சேட் பாட்ஸ் வந்து அந்த இடத்த எடுத்துக்கிச்சு. நீங்க ஒரு பேசிக்கான கேள்விகள், என்னோட ஆர்டர் எங்க இருக்கு அப்படின்னு கேட்கறதெல்லாம் வந்துட்டு இப்போ நீங்க அமேசான்ல போறீங்க, என்னோட ஆர்டர் நம்பர் இருக்கு, என்னோட பழைய முந்தைய 3 ஆர்டர் வரல என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு ஹியூமன் இன்ட்ராக்ஷன் தேவையில்லை. அந்த வேலையில நீங்க பாட்டே பாத்துக்குச்சு இல்லைங்களா? பட் ஆனா அந்த ஆர்டர் வந்து ஏதோ சிக்கல் வந்துருச்சு, எனக்கு வர வேண்டிய பொருள் வந்துருச்சுன்னு சொல்லுது, ஆனா வரலன்னு சொல்றாங்க, இதை நீ என்னால சமாளிக்க முடியுமா அப்படின்னா இதுக்கான நிரலிகள் இன்னும் எழுதப்படவில்லை. எழுதிட்டு இருக்காங்க, அதுவும் இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி. அத பத்தி நம்ம போதிய அளவு பார்த்துட்டோம். இப்போ கொஞ்சம் இந்த கேள்விகள். ஏஐ வந்துட்டு மேலாண்மைய இன்னும் மேம்படுத்துமா? மேலாண்மை அதாவது இந்த நடுத்தர முதலாளிகள், இடையில இருக்கிற மேனேஜர்கள இனிமே தேவையில்லைங்கிறது ஒரு சித்தாந்தம் உருவாகின்னு இருக்கு. அதுதான் இப்போ மைக்ரோசாஃப்ட்ல பல்வேறு ப்ராஜெக்ட் மேனேஜர்ஸை எடுக்கிறதா இருக்கட்டும், மிடில் மேனேஜர்ஸை தூக்குறதா இருக்கட்டும். ஸோ ஏஐயே அவங்களோட வேலையை பார்த்துக்குமா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா. ஸோ இதுல என்ன ஆகும்னா, அவங்க எக்ஸ்பீரியன்ஸுக்கு மதிப்பில்லாம போகும். அதாவது இன்னைக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து ட்ரெடிஷ்னலா நினைச்சிட்டு இருக்க எக்ஸ்பீரியன்ஸ், ஒருத்தர் 20 வருஷமா மேலாண்மையே பண்ணிட்டு இருந்தாருன்னா, அவரோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து இன்னொரு ஒரு ஏஐலால மாற்ற முடியும். அல்லது எனக்கு ஒரு 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களா போதும். ஏன்னா அந்த 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவருக்கு ஏஐ கூட இன்டராக்ட் பண்ணி எப்படி டேட்டா வாங்குறதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா, அந்த 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவருக்கான வேலை வாய்ப்புகள் குறையக்கூடிய சாத்தியக்கூறு நிறையவே உண்டு. ஸோ ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கிறவங்க, அதுலயே நான் டீப் டொமைன் நாலேஜ் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு அதை மட்டுமே கத்துட்டு இருந்தா பிரச்சனை. ஸோ அதை எப்படி சால்வ் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி டீப் டொமைன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க ஏஐ வந்து ஒரு எக்ஸசரியா கத்துக்கணும். அவங்க ஏஐ கிட்ட எப்படி கேட்கலாம், அந்த வேலை இன்னும் ஏஐ வச்சு எப்படி சுலபமாக்கலாம் அப்படின்னு கத்துக்கணும்.
அதான் யார் வேணா கத்துக்கலாமே. அதாவது இப்போ ஒரு சின்ன பையன் கூட, ஒரு லிட்டரலா ஒரு 15 வயசு பையன் ஏஐ கிட்ட எப்படி பொறுமையா கேள்வி கேட்கறது, எப்படி கேட்டா பதில் கொடுக்குங்கிறது. அதுல எனக்கு ஒரு முக்கியமான மாற்று கருத்து இருக்கு. டொமைன் நாலேஜ் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் இம்பார்ட்டன்ட் தான் எனக்கு தோணுது. நீங்க வந்துட்டு நான் இப்போ புழங்குற லைப்ரரி சிஸ்டம்ஸ்ல இருக்கிற பப்ளிகேஷன் மெட்டா டேட்டாங்கிற மாதிரி, இதுக்கு ISBN number வருமா, இதுக்கு வந்துட்டு ப்ரீ பிரிண்டா, அந்த மாதிரி இருக்கிற டொமைன் நாலேஜை கரெக்டா கேள்வி கேட்கறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சீனியர் மேனேஜர் தேவை. ஆனா இந்த மிடில் மேனேஜர்ங்கிறவங்க முன்னாடி வந்துட்டு ஒரு அடுக்கு நிலையில இருந்தது. நான் இதை எப்படி பார்த்தேன்னா, C level executive, C level எக்ஸிகியூட்டிவ்க்கு எதிர விபிஸ், விபிசிக்கு கீழே டேரக்டர்ஸ், டேரக்டர்ஸுக்கு கீழே மேனேஜர்ஸ், மேனேஜர்ஸுக்கு கீழே senior team leads and other kind of இந்த இதை நான் பார்க்கறதுல இப்போ வந்துட்டு இந்த சீனியர் டீம் லீடுங்கிறவருக்கு மேல இனிமே விபிஓ இல்ல சி லெவல் எக்ஸிகியூட்டிவோ போதும், நடுவுல இருக்கிற இந்த டைரக்டர் மேனேஜர்ங்கிறவங்க தேவையில்லைங்கிறது என்னோட பார்வை இதுல.
அதுதான் அவங்க என்ன ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு முக்கியம். அந்த டைரக்டர்ஸ் வந்து நீங்க சொன்ன மாதிரி ரொம்பவே அந்த மேலோட்டமா பார்வை பார்த்துருந்தாங்க. இன்னைக்கு வந்து நீங்க இப்போ ஐடி கம்பெனில பார்த்தாலும், எந்த டெக்னாலஜி கம்பெனி பார்த்தாலும் ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுது. உங்களுக்கு வந்து எங்க டேட்டா இருக்கு, எங்க இருந்து அந்த டேட்டாவை எடுக்க முடியும், எப்படி அதை பண்ணணும் அப்படின்னு. ஸோ அந்த ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறது. டொமைன் நாலேஜ் இருந்தாலும் அதை வந்து நீங்க ஒருத்தர்கிட்ட செய்தியை வாங்கி அதை நான் மசாஜ் பண்ணி இன்னொருத்தருக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஜிகிரி தண்டா வேலையெல்லாம் நடக்காது இனிமேல். அவங்களுக்கு தான் கஷ்டம்னு நினைக்கிறேன். பட் ஆனா நான் சொல்றது என்னன்னா, ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது வந்து ஒரு யங் இன்ஜினியர் புதுசா வர ஒரு 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறத கத்துக்கிறதுக்கும் ஒரு 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கத்துக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட்னா, உங்களுக்கு என்ன மாதிரி கேள்வி கேட்கணும்னு தெரியணும்.
அது கூட எனக்கு நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்கு. ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்கிறது அதாவது இதுக்கே கத்துக் கொடுக்கலாம், மாடல்ஸே அதை கத்துக்கலாங்கிறது. இப்போ அடுத்த கேள்விக்கு போயிடுவோம், நம்மளுக்கு இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு.
ஏஐ உங்களை பணி நீக்கம் செய்யறதுக்கு அதிகாரம் எப்பொழுது கிடைக்கும்? கிடைக்குங்கிறதுல எனக்கு பெரிய அளவுல மாற்று கருத்து இல்லை. அதுல கூட உங்களுக்கு இது இருக்கலாம், என்ன இருக்கலாம், அதை பத்தி சொல்லுங்க.
அது இதெல்லாம் வந்து நம்ம சொல்றோம், ஏஐ வந்து நம்மளுக்கு முதல்ல ஆகும் அப்படின்னா, நம்ம இதை பற்றி இன்னொரு செஷன்ல பேசியிருக்கோம். இன்னைக்கு இருக்கிற ஏஐ அப்படின்னா ஜென்ரல் ஏஐ கூட இல்லை. இன்னைக்கு இருக்கிறது நேரோ ஏஐ அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நேரோ ஏஐ இன்னைக்கு இருக்கிறது ஏஎஸ்ஐ அப்படின்னு ஜென்ரல் ஏஐ வளர்றதுக்கு இன்னொரு 10, 15 ஆண்டு, 20 ஆண்டுகள் கூட ஆகலாம். அதுக்கப்புறம் ஏஎஸ்ஐன்னு வரும், அதுக்கு வந்து ஒரு 100, 200 ஆண்டுகள் கூட வரலாம். இல்ல அது என்னன்னு கூட தெரியாது நிறைய பேருக்கு. ஸோ நாம ஜென்ரல் ஏஜிஐ அப்படிங்கிறது வந்து ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது வந்து ஹியூமன் இன்டெலிஜென்ஸ். அந்த அளவுக்கு ஏஐ இன்னைக்கு வரல. ஸோ அது வந்த பிறகு நம்ம இதெல்லாம் பேசலாம். இன்னைக்கு இருக்கிற ஏஐ நேரோ ஏஐ என்ன பண்ணும்னா, உங்களுக்கு வந்து அந்த டேட்டா கொடுக்கும். இவன் எவ்வளவு வேலை பண்றாங்க, இவங்களோட அவுட்புட் என்ன, இவரோட ஒர்க் வெலாசிட்டி என்ன, அந்த மாதிரி டேட்டா கொடுக்கும்.
ஆனா கரெக்ட், ஆமா கரெக்ட். ஆனா அந்த டேட்டா கொடுத்த உடனேயே ஒரு ஏஜென்டிக் ஏஐ வந்துட்டு இவன் வந்துட்டு இன்னொருத்தனோட ஒப்பிடும்போது, ஒரு டீம்ல 6 பேர் இருக்காங்க, அந்த 6 பேரோட ஒப்பிடும்போது இந்த பாட்டம் 10% நீக்கிறதுங்கிறது எல்லா இடத்துலயும் நடக்கிறது. டிசிஎஸ்ஆ இருக்கட்டும், இல்ல இங்க இருக்கிற ஜேபி மார்கனா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் இந்த பாட்டம் கீழே இருக்கிற 10-15% அவங்க ஒவ்வொரு குவார்டர்லயும் அவங்க வேலை நீக்கம் பண்ணிட்டே தான் இருக்காங்க.
கரெக்ட்.
ஸோ அந்த 10% இப்போ ஒரு மேனேஜரோ டைரக்டரோ விபியோ கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லையே, ஏஐயே கண்டுபிடிக்க முடியும் இல்லையா அந்த பாட்டம் 10?
இல்ல, அது இன்னைக்கே அந்த டேட்டாலாம் நீங்க பண்றது வந்து நீங்க சொல்ற மாதிரி முன்ன இந்த மாதிரி இந்த உங்களோட இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களோட அப்ரூவல் ரேட்டிங்ஸ் ஆச்சு, உங்களோட இது என்ன என்ன ரேட்டிங் கிடைக்குது அப்படிங்கறத வந்துட்டு இன்னைக்கு வந்து மேனுவலா பாக்குறது இல்ல.
அப்படின்னா
எல்லாமே சிஸ்டமைஸ், எல்லாமே சிஸ்டம் இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதை பத்தி சிஸ்டம் தான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கு. பட் அந்த டெசிஷனை ஏஐ ஏஜென்ட் எடுக்க முடியுமா அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி தான், இன்னும் ஏஐ ஏஜென்ட் அந்த அளவுக்கு வளரல. Maybe it will give you top, இதுதான் பாட்டம் 10 ஃபீட் அப்படின்னு கொடுக்கலாம். பட் அது என்ன மெட்ரிக் பார்க்கறான் அப்படிங்கறத பொறுத்து இருக்கு. ஸோ அவங்க நீங்க வந்து இவன் வந்து இவ்வளவுதான், ஒரு சில பேர் வந்து ஒரு மணி நேரம் தான் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்க வந்து நிறைய கோட் எழுதியிருப்பாங்க, இல்ல நிறைய டேட்டா, நிறைய இம்பார்ட்டன்டான விஷயம் பண்ணியிருப்பாங்க. சிலர் வந்து வந்து நாட்கணக்குல மாத கணக்குல உட்கார்ந்து உட்கார்ந்து உருவாக்கி வந்துட்டு ஒரு 4 லைன் கோட் எழுதி வச்சிருப்பாங்க. ஆனா அது இம்பார்ட்டண்டா இருக்கும், இல்ல இம்பார்ட்டண்டா இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து அனலைஸ் பண்ண முடியாது.
100க்கு 100 உண்மை.
அதுதான் பிரச்சனை.
யா, 100க்கு 100 உண்மை. அந்த குவான்டிட்டி வர்சஸ் குவாலிட்டிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். Quantity doesn't equal to quality இல்லைங்களா? ஒருத்தர் நம்மளோட ரொம்ப சாதாரணமான பாஷையில சொல்லணும்னா, எனக்கு இப்போ ஒரு 1000 கவிதையை ஒருத்தர் கொடுக்குறாருன்னா அந்த 1000த்துல எதுவுமே உருப்படி இல்லாம இருக்கலாம். ஒருத்தர் தேவதேவனோ தேவதச்சனோ ஒரு 4 வரி எழுதினா கூட அது என்றென்றும் நிற்கக்கூடிய கவிதையா இருக்கும். சரி, இப்போ இந்த மாதிரி ஏஐ பண்ற விஷயங்களுக்கு நம்ம ஏஐ வரி போட முடியுமா? Because எப்படியாவது அரசாங்கத்துக்கு இவ்வளோ பேர் வேலை இல்லாம போயிடுறாங்க, லட்சக்கணக்குல கோடிக்கணக்குலங்கிறது ஒரு பார்வையா இருக்கு. புதிய வேலைகள் வருங்கிறத பத்தி எல்லாம் பேசியிருக்கோம். பட் இந்த ஏஐ மூலமா ஒரு நிறுவனம் ஏதாவது இது பண்ணா அதுக்கெல்லாம் நம்ம வரி கொண்டு வரலாமா?
வரி கொண்டு வர்றது ரொம்ப ஒரு ஒரு நான் ரிக்ரெசிவான ஒரு தாட் அப்படின்னு நினைக்கிறேன். வரி போட்டு வந்து நீங்க டெக்னாலஜி தடுக்க முடியாது. இதை வந்து நான் தான் முன்னவே நம்ம இதை பத்தி பேசியிருக்கோம். நான் சொன்ன மாதிரி வந்துட்டு நீங்க ஃபிலிம் போயிடுச்சுன்னா டிஜிட்டல் வந்துருச்சு. இப்போ ஃபிலிம் ப்ரொடியூசன் இப்போ முன்ன வந்து நீங்க ஒரு கேமராவில் ஒரு பிரிண்ட் எடுத்துட்டு போனீங்கன்னா அதை டெவலப் பண்ணணும், அதுல இருந்து நெகட்டிவ் வரும். நெகட்டிவ் வந்த பிறகு அதுல இருந்து ஒரு 10 500 ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு 50 ஃபோட்டோ செலக்ட் பண்ணி அதை திருப்பி டெவலப் பண்ண ப்ராசஸ் பண்ண பிறகு அந்த நெகட்டிவ் டெவலப் பண்ணி ஃபோட்டோ எடுக்கணும். அதுக்குன்னு ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. இன்னைக்கு அதெல்லாம் தேவையில்லை. நீங்க போட்டோ எடுத்தீங்களா பின்னாலவே இமீடியட்டா படம் வந்துருது, அதுலயே டிலீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அங்க போட்டோ ப்ராசஸிங் அப்படிங்கிறதுக்கு அந்த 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 ஜாப் போயிருச்சு. ஸோ அதனால வந்து அந்த ஜாப் போயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக போட்டோகிராஃபியே அழிஞ்சிருச்சுன்னு இல்லை, அது வேற வடிவம் பெறும். ஸோ இதுக்கு டேக்ஸ் போடுறதுனால வந்து ரொம்ப ரிக்ரெசிவான தாட். அந்த நீங்க டேக்ஸ் போட்டு இன்னைக்கு வந்து அதை மேல அந்த கம்பெனிஸ்க்கு வந்து ஒரு தடை கொடுக்கலாமே ஒழிய, லாங் டேர்ம் என்ன பண்ணணும்னா ஏஐ நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், எல்லாரும் ஏஐ எப்படி கத்துக்கணும், ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் ஆகட்டும், அதுல என்ன இருக்கு அப்படின்னு. இன்னைக்கு எப்படி வந்து நம்ம வந்து செல்போனை எல்லாரும் யூஸ் பண்றது காமன் ஆயிருச்சோ, கணினியை யூஸ் பண்றது எப்படி காமன் ஆயிருச்சோ, அது மாதிரி ஏஐ நம்ம எங்கெல்லாம் எந்த இதெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து எந்தெல்லாம் ஆட்டோமேட்டட் ஜாப்ஸ், நீங்க சொன்ன மாதிரி இந்த அக்கௌண்டிங் பாக்குறது, இல்ல அது வந்து லாயர் லா பாயிண்ட்ஸ் படிக்கிறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா
ஆமா, லாயருக்கு இது எழுதுறது. இப்போ ஆமா, அது ஒரு நல்ல செக்வே. எந்த நிறுவனம்லாம் இல்லாம போயிடும். நான் ஒரு பெரிய பட்டியல் வச்சிருந்தேன். அந்த பட்டியல்ல என்னோட பட்டியல்ல இது ஒன்ஸ் அகைன் ஒரு அறிவியல் புனைவுக்கு மாறி உள்ள பட்டியல் தான். ஆனா இது எல்லாமே நிச்சயமா நடக்கக்கூடியது நான் நம்புறேன். விப்ரோ, கோக்னிசன்ட், டிசிஎஸ் மாதிரி நிறுவனங்கள்ல நுழைவு நிலை என்ஜினியர்கள் அவங்க வந்துட்டு ரொம்ப புத்திசாலிகளாவோ இல்ல நிஜமான அறிவாளிகளாவோ இல்ல உண்மையான கண்டுபிடிப்பாளர்களாவோ இருக்க முடியும். முன்னாடி வந்துட்டு ஒரு சாதாரண கோடருக்கு கூட வேலை கிடைச்சிருந்தது. இனிமே அந்த மாதிரி இருக்காதுங்கிறது என்னோட முதல் பார்வை. உங்களோட பார்வையில என்ன மாதிரி வேலைகள்லாம் காணாம போகும் முக்கியமா?
ஸோ என்னோட பார்வை நீங்க சொல்றது எப்படின்னா, இந்த இளம்நிலை இன்ஜினியர் இல்லாம அவங்க எப்படி முதுநிலை போக முடியும்? ஸோ நீங்க என்ட்ரி லெவல் வந்து தான் அப்புறம் தான் கத்துக்க முடியும். There should be a point of entry இல்லையா?
இல்ல, அதாவது நான் எப்படி இதை பாக்குறேன்னா, ஒரு ஐஐடியில இருக்கிற ஒரு முதல் ஒரு 20% மக்கள் எப்பவுமே ஒரு நம்ம நம்ம பாக்குற ஒரு உள்ளூர் இன்ஜினியரிங் காலேஜ்ல இருக்கிற ஒரு பாஸ் மார்க் எடுக்கிற ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பரை விட கொஞ்சம் பெட்டரா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கிற எக்ஸ்போஷரா இருக்கட்டும், அவங்களுக்கு இருக்கிற அறிவுத்திறனா இருக்கட்டும், அது வந்து சற்றே அதிகம் இவங்களை விடங்கிறது ஒரு நம்பிக்கை. அவங்களுக்கு மட்டும்தான் இனிமே டெவலப்மெண்ட்ல, அவங்களுக்கு மட்டும்தான் இனிமே சாஃப்ட்வேர்ல வேலைகள் இருக்க முடியும். இவங்களுக்கு வேற வேலைகள் இருக்கலாம். இவங்களுக்கு வந்துட்டு வேற ஏதாவது கிரியேட்டிவான ஒர்க்கோ இல்ல புதிதாக வரக்கூடிய ஏஐ மூலமா புதிதாக வரக்கூடிய ஒரு இந்த இன்ஃப்ளூயன்சர், டிக்டாக் இன்ஃப்ளூயன்சர் மாதிரி இவங்களுக்கு வேற விஷயங்கள் இருக்கலாம். பட் எல்லாரும் இப்போ ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்ல இருந்து வந்தா நம்ம ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பரா ஆகலாம் அப்படிங்கிற நிலைமை நிச்சயமா மாறுங்கிறது தான் இதோட.
இது வந்து இது இது வந்து மல்டிபிள் டைம்ஸ் டீபங்க் பண்ண விஷயம். இது வந்து ஐஐடில படிக்கிறவங்க தான் நல்லா கோடு எழுதுவாங்க, எம்ஐடில படிச்சவங்க தான் ஆராய்ச்சி பண்ணுவாங்க அப்படின்னு. இன்னைக்கு இங்க ஆராய்ச்சி மாணவர்கள் எடுத்துட்டீங்கன்னா, 2ஆம் கட்ட, 3ஆம் கட்ட கல்லூரியிலிருந்து வந்தவங்க தான் இங்க நிறைய பேர் எம்எஸ் படிக்க வர்றாங்க. நிறைய ஆராய்ச்சி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா, நீங்க ஐடி மாத்திரம் எடுக்காதீங்க, மற்ற இப்போ வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்ல இருந்து வாட்டர் ட்ரீட்மெண்ட் வரைக்கும் நிறைய கோர்சஸ் இங்க இருக்கு. இங்க மட்டும் இல்ல, வெளிநாடுகள் ஜெர்மன், ஆஸ்திரேலியாலாம் போனீங்கன்னா அங்கிருந்து வர்றவங்கலாம் வந்துட்டு ஐஐடிலயோ ஐஐஎம்ல இருந்து வர்றதில்ல. அது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து நீங்க ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருந்தீங்கன்னா அவங்களோட ஹியூமன் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அவங்கள நீங்க என்னைக்குமே தீனி போட்டுட்டே இருக்கணும். எப்பவுமே வந்து ஒரு ஒரு அக்ரெசிவா டைப் ஏ பர்சனாலிட்டியா இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நீங்க சாதாரண ஒர்க் கொடுக்க முடியாது. இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து நான் இப்போ மெயின்டெனன்ஸ் ஜாப்ஸ் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, செஞ்சதே திரும்பி செஞ்சுட்டு இருக்கணும். நீங்க ஐஐடியில படிச்சுட்டு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சொன்னதுனால சொல்றேன், எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. ஐஐடியில படிச்சவங்க பரபரான்னு ஏதாச்சும் புதுசா பண்ணணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் ஜாப்ல போட்டீங்கன்னா அவங்களோட ப்ரொடக்டிவிட்டி கம்மியா தான் ஆகும். அவங்களுக்கு ப்ரொடக்டிவிட்டிக்கு தீனி போடுற அளவுக்கு எங்கிட்ட ஜாப் இருக்கான்னு முக்கியம். ஸோ எல்லாருக்கும் எல்லா வகையும் ஜாப் இருக்கு அப்படிங்கிறது என்னோட
சரி, அது ஒரு பார்வை.
நம்பிக்கை. அதை அவங்க படிச்சுட்டு போகணும்.
அடுத்தது வந்துட்டு நான் பார்த்தது வந்துட்டு தமிழ் சேனல்கள், தமிழ் செய்தித்தாள்கள், இல்ல அதாவது கன்னட செய்தித்தாள்கள், தெலுங்கு செய்தித்தாள்கள், இந்த மாதிரி இப்போ உடனுக்குடன் எந்த செய்தி எந்த மொழியில வந்தாலும் ஜெர்மன் மொழியில ஒரு ஜெர்மானிய நிருபர் எழுதுறதா இருக்கட்டும், இல்ல ஒரு ஆங்கிலத்துல நியூயார்க் டைம்ஸோ நியூயார்க்கரோ வரதா இருக்கட்டும், உடனடியா ஓரளவு இப்போ பல்வேறு மொழிகள்ல மொழிபெயர்க்க முடியுது. அதை வந்துட்டு ஒரு அழகான பெண்ணோ இல்ல ஒரு கவர்ச்சிகரமான ஆணோ கொண்டு அதை வந்துட்டு சொல்ல வைக்க முடியுது. அதையே வீடியோக்களா மாற்ற முடியுது. எல்லாத்துக்கும் இப்போ ஓரளவு நுட்பங்கள் இருக்கு. அதெல்லாம் பயன்படுத்தக்கூடிய வகையில இல்ல. ஒரு சாதாரண கூகுள் பண்ற மாதிரியோ இல்ல போன்ல ஒரு அப்ளிகேஷன் யூஸ் பண்ற மாதிரியோ இல்ல. ஆனா கூடிய சீக்கிரமே இந்த நிலைமைகள் மாறும்போது தமிழ் செய்தித்தாள்கள், தமிழ் தொலைக்காட்சி தளங்கள் இது எல்லாமே காணாம போயிடும். இது எல்லாமே ஒரு பெரிய கூகுள், மைக்ரோசாஃப்ட் மாதிரி நிறுவனங்கள் வந்துட்டு அவங்களும் ஒரு செய்தி நிறுவனங்கள் வச்சிருந்து உங்களுக்கு வந்துட்டு செய்திகளையோ இல்ல உங்களுக்கு என்ன வேணுமோ வழங்குவாங்க அப்படிங்கிறது ஒரு என்னோட ஒரு
கரெக்ட். அது நீங்க அது அது வந்து போயிருவாங்க அப்படிங்கறத நான் எப்படி பாக்குறேன்னா, ஊடகங்கள் எப்படியும் மாறிட்டு தான் இருக்கும். நீங்க முன்ன பிரிண்ட் மீடியா இருந்துச்சு, பிரிண்ட் மீடியா போச்சு, அப்புறம் வந்து ரேடியோ வந்துச்சு. ரேடியோ இருக்கிறப்பவே தொலைக்காட்சி வந்துச்சு. தொலைக்காட்சிக்கு அடுத்து அடுத்தது ஏதாச்சும் வரும். உங்களுக்கு வந்து என்னதான் ஏஐ இருந்தாலும், ஏஐ வந்து நீங்க அத வந்து கட்டுப்படுத்தி எந்த மாரி செய்திகளை பராமரிக்கிறது அப்படின்னு சொல்றது, அதுக்கு நிரல் எழுதுறதுக்கு ஒருத்தர் தேவைப்படும். அதுக்கு ஒரு ஒரு கம்போசர் தேவைப்படும். அதுக்கு ஒரு எடிட்டர் தேவைப்படும். ஸோ எடிட்டிங் மாரி தொழில்லாம் நெறைய பேர் வர முடியும். இன்னைக்கு வந்து உங்களுக்கு டேட்டா வந்து இன்ஃபினைட் அமௌண்ட் ஆஃப் டேட்டா கிடைக்குது. நீங்க எல்லாமே படிக்க முடியுமா? எல்லா பாட்காஸ்ட்டையுமே கேட்க முடியுமா? எல்லா வீடியோவும் பார்க்க முடியுமா? அப்படின்னா இல்லையா? ஸோ இந்த மாதிரி சம்மரைஸ் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் தேவைப்படும். ஸோ இன்னைக்கு நீங்க என்ன ஊடகத்தன்மை எப்படி இருக்கோ அதோட மாதிரிகள் வந்து வேறுபட ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு வந்து இப்ப நீங்க யூடியூப்ல பாக்குறது வந்து எனக்கு யூடியூப் அப்படிங்கிற அழிஞ்சு வேற ஒன்று சொல்றோம். நான் வந்து ஒரு 1998ல போய் யாஹூங்கிற கம்பெனியே இருக்காது 2000ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா எல்லாரும் என்ன பார்த்து சிரிச்சிருப்பாங்க. இன்னைக்கு கூகுள், நான் திருப்பி என்ன, இப்ப நீங்க கூகுள் பாக்குறதோ, யூடியூப்ல பாக்குறதோ, இன்ஸ்டாகிராம் பாக்குறதோ, ஃபேஸ்புக்ல பாக்குறதோ, அதெல்லாம் மாறக்கூடிய சாத்தியங்கள் இருக்கு. அவங்க இருப்பாங்க, அப்படி இருந்தாங்கன்னா நல்லது. ஆனா அது வேற மாதிரி உங்களுக்கு விர்ச்சுவல் ரியாலிட்டியில வரும். நீங்க சொல்ற மாதிரி வந்து 3D figures வந்து உங்களுக்கு இது சொல்லலாம். பட் அதுல எல்லாத்துலயும் இன்னொரு விஷயம், இந்த நிறைய வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல கவர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து மனித மனம் என்ன பண்ணும்னா ரியாலிட்டிக்கு ஏங்க ஆரம்பிச்சிடும். நீங்க எவ்வளவுதான் ஆர்டிஃபிஷியலா வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி அழகான பெண்கள், அழகான ஆண்கள் வந்து நல்லா கோட்டு சூட்டு போட்டு பண்ணாலும் உங்களுக்கு அந்த மண் வாசனத்தோட கலைஞ்ச தலையோட கொஞ்சம் இந்த முடி கந்தலா இருக்கிற மாதிரி ஒரு ஒரு ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேசினா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். இயற்கையான காட்சிகள் வேணுமே அப்படின்னு தோணும். ஸோ அந்த மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு டெம்பரரியா இருக்கிற வழியா அந்த ஜென்ரேட்டட் இமேஜஸ்லாம் இருந்தாலும் அது ரியாலிட்டிக்கு பக்கத்துல வர முடியாது.
சரி. <laughs> நல்ல பார்வை. கடைசி 3 கேள்வியில 3வது கேள்வி. உங்களோட வேலை இன்னொரு 10 வருஷத்துல எப்பவுமே தற்காலிகமா இருக்குங்கிறது ஒரு பார்வை. அதாவது இன்னைக்கு இந்த வேலையை பண்ணுவோம், நாளைக்கு இன்னொரு வேலையை பண்ணுவோங்கிற மாதிரி கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழல் ஏஐனால அமைய வருமா?
இருக்கா வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நீங்க வந்து தற்காலிக வேலைன்னா அப்படின்னு என்ன எப்படி பண்ண முடியும்னா, இன்னைக்கு எல்லாருமே நீங்க கான்ட்ராக்டிங் ஜாப் எடுத்துட்டீங்களா, டிசிஎஸ்ல இன்னைக்கு ஒர்க் பண்றவங்க வந்துட்டு, இப்ப நான் வந்து ஒரு கம்பெனியில் 5 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஒரே ப்ராடக்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஃபார் எக்ஸாம்பிள். ஆனா டிசிஎஸ்ல இருக்கிறவங்க வந்துட்டு 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ப்ராஜெக்ட்ல போய் வேற ஒரு சிஸ்டத்துல ஒர்க் பண்ணுவாங்க. அக்சென்ச்சர்ல இருக்கிறவர் வந்து 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி இன்னொரு சிஸ்டத்துல போய் ஒர்க் பண்ணுவாரு இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்டிங் ஜாப் மாதிரி இருக்கும். அங்க வந்து என்னன்னா உங்களுக்கு என்ன ஸ்கில் செட் இருக்கு, அதுக்கான வேலைகள் வந்துட்டே இருக்கும். அதை நீங்களே சூஸ் பண்ணக்கூடிய ஒரு இது கூட வரலாம். இல்லைன்னா நீங்க சொன்ன மாதிரி ஒரு பெரிய பக்கெட் லிஸ்ட்ல வந்துட்டு வேலைகள் வந்துட்டே இருக்கலாம். நீங்க அதுல இருந்து எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்க தேர்ந்தெடுத்து பண்ணலாம். ஸோ ஐஐடியில இருக்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து பண்ணலாம். நீங்க சொல்ற இதுக்கே வந்தோம்னா, நாங்க வந்து கலசலிங்கம் காலேஜ்ல படிச்சவங்க வந்து கலசலிங்கம் காலேஜுக்கு அந்த காலேஜுக்கு ஏற்ற மாதிரி இது பண்ணலாம். ஸோ அது மாதிரி வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனாலும் நிரந்தரமா பாக்குறதுக்கான சில தொழில்கள் எக்ஸிஸ்ட் ஆயிட்டு தான் இருக்கும்.
ஸோ இப்போ 2 பெரிய சித்தாந்தங்கள் எப்பவுமே சொல்லிட்டே இருக்காங்க. தொழில் தான் முக்கியங்கிறவங்க கேபிட்டலிசம், அதுக்கப்புறமா தொழிலாளிகள் தான் முக்கியங்கிறவங்க கம்யூனிசம். ஸோ அந்த மாதிரி ஏஐ வந்துட்டு இப்போ முக்கியங்கிற போது அவங்களுக்கும், அதாவது இந்த பெருமுதலாளிகளுக்கு தான் ஏஐ வந்துட்டு உதவுதா? ஒரு சாமானியர்களுக்கு ஏஐனால பெரிய அளவுல பயன் இல்லாம அவங்க வந்துட்டு உறிஞ்சப்படுவார்களா? இத வந்துட்டு ஒரு நிமிஷத்துல உங்களால ஒரு பார்வை வைக்க முடியுமா?
கண்டிப்பா. இதுல ஒண்ணுமே இல்ல. இது வந்து எப்பவுமே வந்துட்டு முதலாளித்துவம், இந்த வந்து லேபர் யூனியன் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கோம். பட் ஆனா நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, கடைசியில at the end of the day வந்து ஹியூமனுக்கு வந்து ஹியூமன் லைஃப்க்கு வந்து இது இந்த இந்த வேலை சுலபமா முடியுதா அப்படிங்கிறது தான் முக்கியம். நீங்க வந்து ஒரு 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 20 வருஷத்துக்கு முன்னால செய்யக்கூடிய காரியம் இன்னைக்கு உங்களுக்கு சுலபமா முடிஞ்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு போட்டோ, ஒரு ஜெராக்ஸ் எடுக்கணும்னா முன்ன வந்து
ஆனா அதுல ஒரு அதாவது இந்த இது இருக்கு இல்லையா? இப்பவும் நம்ம பழைய விஷயங்களுக்காக ஏங்கி ஏங்கி தானே இன்னும் கூட நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். மாவு இடிக்கிறது.
ஆனா சிலதுல இருந்து மாறிட்டோம் இல்லையா? நீங்க முன்ன வந்து எஸ்டிடி கால் பண்ணணும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இது முடிச்சிடறேன். நீங்க எஸ்டிடி கால் பண்ணணும்னா போய் வெயிட் பண்ணணும். இல்லைன்னா ட்ரங்க் கால் புக் பண்ணணும். அதுக்கு வந்து 10 நாள் ஆகும். Do you miss it? இன்னைக்கு எவ்வளவு பேர் வந்து நான் ஆஹா அந்த எஸ்டிடி காலுக்காக, நான் இந்த ட்ரங்க் காலுக்காக 3 நாள் காத்திருந்ததெல்லாம் அருமையா இருந்துச்சு அப்படின்னு
இல்ல, அந்த பழமையான விஷயங்களை எப்பவுமே அவங்க உட்காந்துட்டு ஒரு நொஸ்டால்ஜியாவோ இல்ல ஒரு நினைவேக்கமாகவோ கிராமத்துல போய் சாப்பிடுறது, எனக்கு இடிச்சுதான் இந்த இது பண்ணி கொடுக்கணும், ஆர்கானிக் சாப்பாடுங்கிறது இன்னொரு பக்கம் இருக்கட்டும், அது எல்லாமே நல்ல விஷயங்களா இருக்கட்டும். மைக்ரோவேவ் யூஸ் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் கைத்தறி ஆடைகள் தான், அதாவது இத நீங்க சிரிக்கலாம். பட்
இருக்காங்க. அது இருப்பாங்க. அதான் சொல்றேன். அது அந்த விழுக்காடு எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். ஒரு 5-10% விழுக்காடுகள் ஆட்கள் வந்துட்டு இந்த பழமையை பேசிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு அப்படி இருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு நீங்க ஓவராலா பாத்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து மிஸ் பண்றாங்க? நீங்க ட்ரங்க் காலுக்கு வெயிட் பண்ணது எத்தனை பேர் மிஸ் பண்றாங்க இல்லைங்களா? நான் வந்து போன் அடிச்சிச்சுன்னா வீட்டுக்கு வந்தா போன் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பாக்கெட்ல போன் இருக்கு. இன்னைக்கு நீங்க உங்க திடீர்னு உங்க அம்மா ஞாபகம் வந்துச்சு, அம்மாவை போன் பண்ணி கேட்கணும்னா போன் எடுத்து அடிச்சீங்கன்னா அடுத்த அடுத்த நிமிஷம் உங்க அம்மா அந்த திரையில தெரியுறாங்க, அவங்க கூட பக்கத்துல இருந்து பேசுறாங்க.
ஆமா, கரெக்ட். அம்மா இப்போ தவறி போன என்ன மாதிரி மக்களுக்கு அம்மாவையே கூட ஏஐ மூலமா உருவாக்கி இப்போ ஒரு இது இந்த இதுலயே கூட கல்யாணத்துல கூட உலவ விட்டாங்க அந்த மாதிரி. சரி, கடைசி கேள்வி நான் வச்சிருந்தது, நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்க முடிவுகளை ஏஐ எடுக்க நீங்க அனுமதி வழங்கிடுவீங்களா? அதாவது உங்களுக்கான புக்கிங்கா இருக்கட்டும், டிராவல் புக்கிங்கா இருக்கட்டும், இல்ல நீங்க சொன்ன மாதிரி இவரை இந்த நிமிஷத்துல கூப்பிட்டு ஹாப்பி பர்த்டே சொல்றது, உங்களை மாதிரியே சொல்றது, அதுக்கெல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நிச்சயமா கூடிய சீக்கிரம் உதவும். நீங்க மறந்துட்டா கூட உங்க மனைவிக்கு இந்த வாழ்த்துக்கள் சொல்ல, திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லலாம் கூட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உதவும். ஸோ உங்க முடிவுகளை நீங்க இன்னொருத்தர் வசம், ஏஐ வசம் ஒப்படைக்க தயாரா?
இது வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு சின்ன கதை மாதிரி. Facebookல வந்து இன்னைக்கு உங்க பர்த்டே போடலன்னு வச்சுக்கோங்க, யாருமே உங்களுக்கு விஷ் பண்ண மாட்டாங்க இல்லைங்களா? ஆனா முன்ன அப்படி இல்லை. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால வந்துட்டு உங்களோட அட்லீஸ்ட் உங்களுக்கு நெருங்கிய ஒரு 5-10 நண்பர்கள் இருப்பாங்க. உங்க பிறந்த நாளுக்கு வந்து அவங்க கூப்பிட்டு விஷ் பண்ணுவாங்க. இன்னைக்கு நீங்க Facebookல போய் உங்களோட பர்த்டேவை டிலீட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 2 பேர், ஏன்னா உங்க மனைவியை கூட உங்களுக்கு விஷ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதான் இருக்கு. ஸோ என்ன ஆச்சுன்னா, உங்களோட அந்த, நான் எதுக்கு இது சொல்ல வரேன்னா, உங்களோட இந்த டெக்னாலஜி, உங்களோட அந்த தாக்கம், நீங்க அதை அனுபவிக்கிறது உங்களுக்கே தெரியாம நீங்க அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இன்னைக்கு உங்களோட ஃபோன் அப்படிங்கிறது, கைபேசி அப்படிங்கிறது, அதுல இருக்கிற டேட்டா, அதுல இருக்கிற அலாரம், காலையில் நீங்க எவ்வளவு பேர் இன்னும் திருக்கி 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 அலாரம் வச்சுட்டு இருக்காங்க. போன்ல தானே அலாரம் வைக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க கிராமத்துல போனாலும், இந்த இந்தியாவில கிராமத்துக்கெல்லாம் போயிருக்கேன், குக்கிராமத்தெல்லாம் கூட அவங்க அலாரம் வச்சுட்டு தான் காலையில எந்திரிச்சு வயலுக்கு போறாங்க இல்லைங்களா? ஸோ அது உங்களுக்கு வந்து பார்ட் ஆஃப் லைஃப் ஆயிரும். ஸோ அதை நம்ம பழகிக்கணும். அப்படி அது நீங்க அந்த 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 லென்ஸ்ல பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பிடிபட ஆரம்பிச்சிடும்.
சூப்பர். இதை பத்தி நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவா ஆழமா பேசணும்னு நினைக்கிறேன். முக்கியமா இந்த பேச்சுக்கு வித்திட்டதே ஒரு இது வந்து ஒரு டீசர் மாதிரி இருக்கணும் தான். ஆனாலும் ஒரு 20-30 நிமிஷம் எடுத்துட்டு இருப்போம். நன்றி தினேஷ், ரொம்ப இடையூறு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்த வாட்டி இடையூறுகளே இல்லாம விரிவும் ஆர்வமும் தேடி நம்ம விவேக், ரவி அண்ணாசாமி மற்றும் ஆண்டி, அதுக்கப்புறம் ஸ்ரீராமோட நம்ம கலந்து பேசுவோம்.
ஸ்ரீராம். ஆமா, கண்டிப்பா நம்ம வந்து அது கொஞ்சம் ஃபோக்கஸ்டா, ஏஐ ஃபோக்கஸ்டா வைக்கலாம். அதே மாதிரி ஐடி ஃபோக்கஸ்டா வைக்கலாம். அது தவிர மத்த இண்டஸ்ட்ரியும் பத்தி நான் பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க வந்து 2020ல வந்து பயங்கரமான வேலை குறைப்பு நடந்துச்சு. இப்போ வந்து இப்ப மைக்ரோசாஃப்ட் திடீர்னு 6000 பேர் வேலை நீக்கம் செய்திருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நெறியாளருக்கு, ஒரு மாணவருக்கு, இது ஏற்கனவே பணிபுரியும் பணியில் இருப்பவர்களுக்கு, இல்ல மைக்ரோசாஃப்ட் மாதிரி இல்லைனாலும் ஒரு சின்ன கம்பெனில ஐடில பணிபுரியவங்களுக்கு வந்து ஒரு பயத்தை உருவாக்கும். அந்த பயத்தை போக்குற மாதிரியாச்சும் நம்ம கண்டிப்பா ஒரு செஷன் வைக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை.
இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசிட்டே இருக்கணும் தினேஷ். அதுக்கெல்லாம் பார்வையாளர்கள் முக்கியம். பார்வையாளர்கள் வந்துட்டு இதை வந்துட்டு லைக் பண்ணணும். தன்னோட நண்பர்கள் கிட்டையும், தன்னோட அலுவல் குழுமம் கிட்டையும், தன்னோட பால்ய கால கல்லூரி தோழர்கள் கிட்டையும் இதை எல்லாத்தையும் பகிர வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பதான் இந்த மாதிரி காத்திரமான விஷயங்களை தீவிரமா 2 பேரு விஷயம் தெரிஞ்ச நீங்களும் வந்து இதுல கலந்துக்கிறதுக்கும் இது எல்லாமே ஒரு வித்தா அமையும். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. நான் இது இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி என்ன சொல்றேன்னா, இதுல பாக்குறவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன, உங்களோட ஏரியால என்ன, நீங்க எதை பத்தி பேசணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன மாதிரி வந்துட்டு என்னையும் சேர்த்து இப்போ விவேக் இருக்காரு, ரவி அண்ணாசாமி இருக்காரு, துரை இருக்காரு, Andy Thurai இருக்காரு, ஸ்ரீராமன், இவங்கெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ். இண்டஸ்ட்ரியில வந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்பெசிஃபிக்கா நீங்க ஆண்டி அண்ட் ஸ்ரீராம் பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி அனலிஸ்டா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இன்னும் இண்டஸ்ட்ரியில என்னென்ன நடக்கும்னு தெரியும். ஸோ உங்களோட கேள்விகள் வர வர அதை என்ஹான்ஸ் பண்ணி அவங்களால கொடுக்க முடியும். ஸோ அது கண்டிப்பா நம்ம பண்ணலாம். நன்றி.